ஒரு குட்டி கதை கேட்கலாமா? குருகுலத்துல இருந்த ஒரு சீடன் மத்தவங்க பண்ற சின்ன தப்ப கூட இல்லாதும் பொல்லாதுமா மத்தவங்க கிட்ட சொல்ற பழக்கத்தை வச்சிருந்தானா. அதை கேள்விப்பட்ட அவனோட குரு அவனை கூப்பிட்டு கண்டிச்சு வரான். அவனும் அதுக்கு மன்னிப்பு கேட்டானா. ஆனா அவன் பண்ண தப்ப முழுசா உணர்ந்து மன்னிப்பு கேட்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட குரு என்ன பண்ணாராம், அவன் கையில ஒரு சின்ன பஞ்சு மூட்டையை கொடுத்து, இதை மைதானத்துக்கு எடுத்துட்டு போய் சின்ன சின்னதா பிரிச்சு ஊதி பறக்க விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சீடனும் அதை ரொம்ப ஈஸியா பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டானா. உடனே அந்த குரு சொன்னாராம், இப்ப போய் அதெல்லாம் ஒண்ணு சேர்த்து எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாராம். உடனே சீடன் சொன்னாராம், அது எப்படி முடியும்? அ பஞ்சு தான் காத்துல இந்நேரம் எங்கெங்கெல்லாம் பறந்து போயிருக்குமோ, அதை எப்படி மறுபடியும் நான் சேர்த்து எடுத்துட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு குரு சொன்னாராம், ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பறக்க விட்ட பஞ்சையே உன்னால திருப்பி கொண்டு வர முடியல அப்படின்னா, மத்தவங்கள பத்தி நீ என்னென்னமோ சொல்லி வதந்தியெல்லாம் பரப்பி விட்டுட்டு இருக்க. அது இந்நேரம் யார் யார் வாய்க்கெல்லாம் போய் எப்படிலாம் தெரிஞ்சு அ என்னெல்லாம் விளைவுகள் ஏற்பட்டிருக்குமோ? அப்படி இருக்கும்போது நீ கேட்கிற அந்த மன்னிப்பு அதெல்லாம் சரி பண்ணிரும்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த சீடன் ஆஹ் அழுதுகிட்டே தான் பண்ண தப்ப முழுசா உணர்ந்து, இனிமே நான் இந்த பழக்கத்தை கைவிட்டுடுறேன். யார பத்தியும் நான் தப்பா பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னானாமா. அதே மாதிரிதான் நாமளும் நம்ம கிட்ட யார பத்தியாவது தப்பா பேசுறாங்க அப்படின்னா, நம்ம அதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் காட்டாம அதை அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிடணும்.